நமது தமிழ் மன்னர்களின் அழகியலையும் கலைநயத்தையும் எப்பொழுதும் நாம் கண்டு களித்து கொண்டே இருக்கலாம். ஏனென்றால் அப்படிப்பட்ட அந்த காலத்தில் அவர் ஏறக்குறைய 1000 2000 ஆண்டுகளுக்கு முன்பே இதுபோல் நன்று உற்று கவனிங்கள். வளைவு இதுபோல் இப்படி இப்படி இதில் இங்கே உள்ள அப்படியே வந்தால் தெரிகிறதுங்களா? ஆனால் பராமரிப்பின்றி சிதிலமடைந்து காணப்படுகிறது. ஏனென்றால் பேருக்கு வேறொரு மன்னனுடைய கோட்டை என்று சொன்னாலும் கட்டியது தமிழர்களது அல்லவா? எப்படியா இருந்தாலும் ஒரு நாள் தெரிந்துவிடும் இது தமிழர்களுடையது என்று. என்பதனாலேயே தமிழ் மன்னர்களுடைய கோட்டையும் தமிழ் மன்னருடைய சொத்துக்களையும் இந்த தமிழ்நாடு அரசு அன்றைக்கும் சரி இன்றைக்கும் சரி கண்டு கொண்டதே இல்லை. அதனால்தான் நிறைய மன்னர்களுடைய கோட்டை கலை புதையல்கள் கட்டடக்கலைக்கு சான்றாக விளங்கியவை நிறைய மண்ணோடு மண்ணாக அழியப்படவிட்டார்கள். வரும் தலைமுறையினாவது இதுபோன்று காக்க வேண்டும் என்பது என்னுடைய எண்ணம், ஆசை. இது மன்னர் மாலை நேரத்தில் தன்னுடைய பணியாளர்களுடன் இதை உப்பரிகை என்றும் கூட சொல்வார்கள். உப்பரிகை இன்று மொட்டை மாடி என்பகிறோம்லவா, அதுபோல் மொட்டை மாடி உப்பரிகை என்று சொல்வார்கள். இதில் இந்த உப்பரிகையில் மாலை நேரத்தில் இதுபோல் அமர்ந்து தெரியும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு புரியுதா? பார்த்தீங்களா? இது ஒருவர் உட்காரக்கூடாது. அன்றைய சாளரங்கள், இன்றைக்கு சன்னல் என்று சொல்கிறோம் இல்லைங்களா, அன்றைக்கே சாளரங்கள் வைத்து எவ்வளோ இந்த பாருங்க, தெரிகிறதா எப்படி? அடாடா, அன்றைக்கே இவ்வளோ அழகாக வடிவமைத்து சாளரம் வைத்து இது ஒரு இருக்கை போல.
இங்கே ஒரு இருவரோ ஒருவரோ மூணு நால்வரோ இப்படி அங்கே அங்கு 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 இப்படி அமர்ந்து கொண்டு வீரர்கள் முதன்மை சிறந்த ஒரு சில வீரர்களை வைத்துக்கொண்டு இங்கு மன்னர் உலா வரலாம், சில தகவல்களை பரிமாறிக்கொள்ளலாம், மக்களை பற்றின குடிமக்களுடைய குறைகளை பற்றி ஒருவேளை இங்கென்று இங்கே ஆலோசித்து கொண்டிருந்திருக்கலாம், ஆலோசனை நடத்திருக்கலாம். அப்பேற்பட்ட ஒரு அழகிய வேலைப்பாடு நிறைந்த ஒரு ஓய்வு மண்டபம். எனக்கு சரியாக எடுக்க தெரியலையோ, காட்ட படம் பிடிக்க தெரியலையோ. பின்புலத்தில் தெரிவது மன்னர் மற்றும் அவரது குடும்பத்தினர் வழிபடும் கோயில் என்று தான் கீழே சென்று பார்த்தேன்.
पीने का पानी किधर मिलता है समीर? हमें
இது கோயில் புரியுதுங்களா? அங்கும் தென்னாடுடைய சிவனையை போற்றி எந்நாட்டிற்கும் இறைவா போற்றி என்று சொல்லுவதற்குரிய போற்றுதலுக்குரிய சிவனைத்தான் அங்கும் வைத்து வழிபட்டிருக்கிறார்கள். அதற்குரிய சில அடையாளங்கள் தெரிகிறது. ஏறக்குறைய 40 ஆண்டுகளுக்கு பிறகு இந்த செஞ்சிக்கோட்டையில் கால் பதித்திருக்கிறேன்.